சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் செல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்துள்ளனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது குவிந்துள்ளனர். அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் பக்தர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை குவிந்தனர். பக்தர் வசதிக்காக சிறப்பு பேருந்தும் சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் மலையே சிவனாகவும் சிவனே மலையாகவும் கருதுவதால் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி தினத்தன்று பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருகின்றனர். இதே போல ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் சித்ரா பௌர்ணமி மிக விமர்சையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான சித்ரா பௌர்ணமி தினமான இன்று அதிகாலை 4:16 மணிக்கு தொடங்கி நாளை அதிகாலை 5:47 மணி வரைக்கும் கிரிவலம் உகந்த நேரம் என கோயில் நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் இன்று உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய திருவண்ணாமலை வந்து குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோயில் முன்பு குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்து அஷ்டலிங்கமான 14 கிலோமீட்டர் உள்ள அஷ்டலிங்கங்களும் பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். மேலும் பக்தர்களுக்கு வசதிக்காக 13 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. கோடை காலம் தொடர்ந்தால் வெயில் தாக்கம் அதிகரிப்பதால் பக்தர்களுக்கு வசதியாக குடிநீர், அன்னதானம், நீர்மோர் வழங்க மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி 2500 சிறப்பு பேருந்து, 6 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் பாதுகாப்புக்காக பணியில் 5000 போலீசார் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
சித்ரா பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.